Welcome to LOOK AND AWARE. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்றைக்கும் கூட பகிர்ந்துக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனித வளம், இயற்கை வளம் மற்றும் பொருளாதார வளத்தை மேம்படுத்துகிற மாதிரி ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டம். இதில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா சமூக நீதி, சம ஊதியம், மக்களுக்கான திட்டமிடல் இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்து முழுக்க முழுக்க மக்களை மையப்படுத்தி கொடுத்துருந்தாலும் கூட சில தகவல்களை உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலாக இந்தியாவுக்கே கிராமங்கள், கிராம ஊராட்சிகளில் வந்து முன்னோடியாக விளங்கக்கூடியது, வரலாற்று ரீதியாக குடவோலை முறையை பறைசாற்றக்கூடியதுன்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க உத்திரமேரூர் ஒன்றியம் தான். இந்த ஒன்றியத்தில் எத்தனை பேருக்கு தினமும் நூறு நாள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக முப்பது, நாற்பது, அறுபது, நூற்றி இருபது, ஐம்பது இது மாதிரியான கவுண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. அப்போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு அறுபத்தி ரெண்டு கிராம ஊராட்சிகள்லேருந்து அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இங்கே வந்து எழுபத்தி மூணு கிராம ஊராட்சிகள் இருக்குது. ஒரு சில கிராம ஊராட்சிகளுக்கு ஒரு நாள் கூட வேலை கிடைக்கிறது இல்லை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அப்போ இவங்களோட சராசரின்றது நாற்பத்தஞ்சு நாள் தான் ஒரு கிராமத்துக்கு வந்து வேலை கொடுத்துட்ருக்காங்க. பட் ஆனால் இப்படி ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அதாவது ஊரக வளர்ச்சித்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அவங்க பகுதியில் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் இரநூறு பேர், முந்நூறு பேர், சில கிராமங்கள்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஐநூறு பேர், நானூறு பேர் இது மாதிரி கூட கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இவங்களோட சராசரியாக பார்த்தோம்னா ஒரு கிராமத்துக்கு இரநூத்தி ஐம்பது பேருக்கு கம்மி இல்லாமல் இவங்களோட சராசரியின் மதிப்பு வந்து இருந்துகிட்ருக்கு. எப்படி நம்ம ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இருக்காரோ அது மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான அமைச்சர் வசிக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா கரூர் மாதிரியான ஏரியாக்களில் சில கிராம பஞ்சாயத்துகளில் வந்து முந்நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பத்தி நாலு பேர், ஆறுநூற்றி ஐம்பத்தெட்டு பேருக்கு கூட ஒரே கிராம ஊராட்சியில் வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போது இங்கே என்ன முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிராமத்தில் தயாரிக்க வேண்டிய நூறு நாள் வேலை திட்டத்துக்கான தொழிலாளர் மதிப்பீடை தயாரிக்காததுனால பல ஊர்களுக்கும் வெறும் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஐம்பது நாளோ நாற்பது நாளோ எழுபது நாளோ தான் வந்து அடைய வேண்டிய விஷயத்தில் இருக்குது. அப்போ எந்த கிராம ஊராட்சி அவங்க ஊருக்கான திட்டத்தை அவங்களே தயாரிக்கிறாங்களோ அவங்க வந்து இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாட்கள் கூட அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நாகப்பட்டினம் கீழையூர் பிளாக்கோடைய பிரதாபராமபுரம் கிராமத்துடைய விஷயங்களாக இருக்குது. அப்போது நம்ம படித்த படிப்பு நம்ம கிராமத்துக்காக பயன்படுது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேருக்கு வேலை உயர்ந்தாலும் கூட சராசரியாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் நம்ம கொடுக்குற நாலேஜ் மூலயமா உயர்த்த முடியும் அப்படின்றத இந்த வீடியோ வழியாக தெரிவிக்கணும் அப்படின்னு தோணுது. ஆகையால் இதுக்கான முயற்சி யாராவது எடுக்கிறீங்கன்னா அதுக்கான வழிகாட்டுதல்களை, அதுக்கான பயிற்சி வகுப்புகளை Look and aware YouTube channel சார்பாக நம்ம வந்து தொகுத்து வழங்க திட்டமிட்டிருக்கோம் அப்படின்ற தகவலையும் தெரியப்படுத்திக்கிறோம். மகிழ்ச்சி, நன்றி.